அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடமையான தொழுகைக்கு நாம் பள்ளிவாசலுக்கு செல்வோம். அந்த நேரத்திலே தொழுகைக்காக நாம் உளு செய்வோம். உளு செய்துவிட்டு தொழுகையுடைய நேரத்தை எதிர்பார்த்து நாம் ஒரு இடத்திலே அமர்வோம். உழுவுக்கும் நாம் அமரக்கூடிய, நாம் உட்காரக்கூடிய அந்த நேரத்திற்கும் இடைப்பட்ட நேரம் ஒரு செயலை அல்லாஹ்வுடைய தூதர் செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். உளு செய்துவிட்டு நேரடியாக அமரக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். புகாரிலே ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழாவது ஹதீஸாக அபு ஹதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் பள்ளிவாசலில் நுழைந்தால் உளு செய்துவிட்டு அவர் இரண்டு ரக்காத்துகள் தொழாமல் அமர வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போது கடமையான தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது இமாம் ஜமாத்தோடு என்றால் நாம் உளு செய்துவிட்டு நேரடியாக அந்த இமாம் ஜமாத்தினுடைய தொழுகையிலே, கடமையான தொழுகையிலே நாம் இணைந்து கொள்ள வேண்டும். அது அல்லாமல் உளு செய்துவிட்டு இமாம் ஜமாத் ஏதும் நடக்காமல் இருந்தால் நாம் உளு செய்துவிட்டு அமரக்கூடிய இடத்தில் நாம் இரண்டு ரக்காயத்துகள் தொழுதுவிட்டு அமர்வோம். இந்த அமலையும் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், உளு செய்துவிட்டு நேரடியாக அமரக்கூடாது என்று சொல்லுகின்றார்கள். ஆக இதை கவனத்திலே கொண்டு நாம் பள்ளியில் நுழைந்தவுடன் உளு செய்துவிட்டு இரண்டு ரக்காயத்துகள் தொழுதுவிட்டு அமர்வோம்.